சாட்சாத் அதுக்கு என்னன்னா சாட்சாத் வேதஸ்வரூபனான வைனதேயன், வேதஸ்வரூபனான கருடன் தான் இதுக்கு லாயக்கு. சாட்சாத் வேதஸ்வரூபனான கருடன் அவனால மட்டும்தான் முடியும்னு. சோ தேசிகன் சொல்ல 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 கருடன் கம்போஸ் பண்றார். கரு சாரி தேசிகன் கம்போஸ் பண்ண கம்போஸ் பண்ண கருடன் ஸ்கிரைப், கருடன் அதை எழுதி முடிக்கிறார். வேதம் பாதுகை, சுவாமி வேதாந்த தேசிகன், கருடன் வேதம் என்னும் கூட்டில் வாழும் வைனதேயன். கருடனுடைய தேகம் முழுக்க வேதமயம், கருடன் உருவா மறை என்று பெரியோர்கள் கொண்டாடுகிறார்கள். இத்தனை பெருமை வேற எந்த நூலுக்கும் கிடையாது, பாதுகா சகஸ்ரத்துக்கு மட்டும்தான் உண்டு. இனிமே நீங்க பெருமாளை போய் சேவிக்கச்சே இத்தனை நாள் இல்லாத ஒரு அருள் பார்வை உங்க எல்லார் பேர்லயும் பெருமாள் கொடுப்பான். நீங்க அதை ஃபீல் பண்ணலாம். இத்தனை நாள் நீங்க போய் பெருமாள் சேவிச்சிருக்கலாம், ஆனால் இவ்வளவு நாள் நீங்க பெருமாளை சேவிக்கும் பொழுது இருந்த ஃபீலிங் வேற, இப்ப சேவிக்க போகும்பொழுது உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஃபீலிங் வேற. ஏன்னா பெருமாள் உங்களை ரொம்ப பகுமானத்தோட கனிவோட கருணையோட பார்ப்பான். கேரண்டி. யார் யாரோ எங்க கிட்ட வாங்கோ உங்களுக்கு நாங்க கேரண்டி அப்படின்னு தலையில மொட்டாச்சுன்னு கை வச்சா நீங்க எல்லாம் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, இது பாதுகா சகஸ்ர கேரண்டி. இது இதுவரையிலும் நீங்க கோவிலுக்கு போய் பெருமாள் சேவிச்சிருக்கலாம், ஆனா இப்போ நீங்க பெருமாளை சேவிக்க போகச்சே பெருமாள் உங்களை எப்படி தெரியுமா ரெக்கக்னைஸ் பண்ணுவான்? ஏய், இவா பாதுகா சகஸ்ரம் சொல்லிக்கிறாப்பா, இவா பாதுகா சகஸ்ரம் சந்த சொல்ல ஆரம்பிச்சுட்டா, இவாளுக்கு பாதுகா சகஸ்ரம் தெரியும் அப்படின்னு ஒரு அபிமானத்தோட பெருமாள் உங்களை பார்ப்பான். You are going to feel it in your life. Definitely you are going to feel it in your life. உங்க வாழ்க்கையில இந்த உணர்வை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். நீங்கள் அதை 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 பார்க்க போறீங்க. நீங்க சும்மா இல்லை, நான் ஏதோ ஒரு எக்ஸாசரேட் பண்ணி சொல்ல. சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரத்தின் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் கம்போஸ் பண்ணி கம்போஸ் பண்ணினோடனே இது சரிதானா சரிதானான்னு சொ கேட்கச்சே பாதுகாதேவி ஆமாம் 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 என்று கணீர் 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 கணீர்னு கண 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 கணன்னு தன்னுடைய பொற்சதங்கைகளினாலே சப்திக்க தேசிகனுடைய பாதுகா சகஸ்ரத்தை அங்கீகரித்தான்.
சுவாமியினுடைய மேதாவிலாசத்தை அங்கீகரித்தாள், சுவாமியினுடைய கவிதா சாமர்த்தியத்தை அங்கீகரித்தாள், சுவாமியினுடைய அபரிமிதமான இந்த கம்போசிஷன், இந்த கிருத்தியை அவள் கொண்டாடினாள். பாதுகா சகஸ்ரத்துல நாத பத்ததின்னு ஒரு பத்ததி வரப்போறது. முப்பத்தி ரெண்டு சாப்டர் மொத்தம் பாதுகா சகஸ்ரத்துல. அதுல ஒரு சாப்டர் என்னது நாத சாப்டர், நாத பத்ததின்னு அர்த்தம். அந்த நாத பத்ததியில தேசிகன் சொல்றார், நான் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் சொல்ல சொல்ல கலீர் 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 என்று பொற்சதங்கைகளினுடைய சப்தங்களினாலே பாதுகாதேவி அதை அங்கீகரித்தாள் என்று கொண்டாடுகிறார். பாதுகாதேவியினுடைய சம்பந்தம் பெற்றவர்களை ரங்கநாதனால் ஒரு பொழுதும் கைவிடவே முடியாது, கைவிட முடியாது ரங்கநாதனால. அவளுக்கு அனுகிரகம் பண்ணியே தீரணும், அவளுக்கு அனுகிரகம் பண்ணியே ஆகும், வேற வழி கிடையாது. இல்லைன்னா கடைசியில பாதுகாதேவி கிட்ட ரங்கநாதன் மாட்டிப்பான். உலகத்தை எல்லாம் ரட்சிக்கக்கூடியதான ரங்கநாதனை கூட தன் கண்ட்ரோல்ல வைத்திருக்கக்கூடியவள் யார் அப்படின்னு கேட்டா பாதுகாதேவி தான். அந்த பாதுகாதேவியினுடைய பரிபூர்ண கட்டாட்சம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. ஹஸ்தம் சித்திர நட்சத்திரம், இப்ப நமக்கு விசேஷமான சித்ரா நட்சத்திரம். போன சித்ரா நட்சத்திரத்துல ஆபரேஷன் சிந்தூர்ல பாரத தேசம் ஜெயித்தது S four hundred Sudarshana Chakra மற்றும் பிரம்மோஸ்னால மே டென்த் நமக்கு பிக்கெஸ்ட் விக்டரி கிடைச்சது. இன்னைக்கு சித்ரா நட்சத்திரம். இப்போ நாம பாதுகா சகஸ்ரம் ஆரம்பிக்கிறோம் திருவாழியாழ்வானுடைய திவ்ய அனுகிரகத்தோடு. அடையனுடைய ஆச்சாரியன் ஸ்ரீ உபய புருஷ சுவாமியினுடைய திருநக்ஷத்திரம் இன்னைக்கு மாச திருநக்ஷத்திரம். அந்த நட்சத்திரத்துல இன்னைக்கு நம்ம சகஸ்ரநாம பாராயண மண்டலி மூலமாக பாதுகா சகஸ்ரத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். எப்படி பாதுகா சகஸ்ரத்தை சுவாமி தேசிகன் அருளி செய்த பொழுது கலீர் கலீர்னு சப்தித்து ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து ரசித்து பாதுகாதேவி அங்கீகரித்தாளோ, அகுதே போன்று பட்டத்ரி நாராயணியத்தை எழுத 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 எதிரே இருந்த குருவாயூரப்பன் ஆமாம் இப்படித்தான் கரெக்டு தான், நீ சொல்றது ரைட்டு தான் அப்படின்னு குருவாயூரப்பனே அங்கீகரித்தான். குருவாயூரப்பனே அங்கீகரித்தான். பட்டத்திரிய கடைசியில என்ன சொல்றார், கடைசியில என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, யோகீந்திராணாம் துதங்கேஸ்வதிக சுமதுரம் முக்தி பாஜாம் நிவாசா பக்தானாம் காமவருஷத்யுதருகிசலயம் நாததே பாதமூலம் என்று வர்ணிக்கிறார். மகான்கள் உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மகான்கள் யார தியானம் பண்றா, எதை தியானம் பண்றா அப்படின்னு கேட்டா, பகவான் கிருஷ்ணா உன்னுடையதான பாதமூலத்தை தான் கொண்டாடுறா. கொண்டல் வண்ணனே கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன்னு கிருஷ்ணன். ரங்கநாதன் தான் கிருஷ்ணன், கிருஷ்ணன் தான் ரங்கநாதன். இன்னைக்கும் ரங்கநாதன் கிட்ட போய் சேவிக்கச்சே அவன் வாயில அவன் சாப்பிட்ட வெண்ணையினுடைய வாசனை வீசுமான்.
ஹே ராம், ஹே கிருஷ்ணா, உன்னுடையதான திருவடி தாமரைகள் இருக்கே, நாததே பாத மூலம்னு இருக்கே, அந்த பாத மூலத்தை நாங்கள் போற்றுகிறோம், அந்த பாத மூலத்தை கொண்டாடுகிறோம், அந்த பாத மூலத்தில் தலை சாய்க்கிறோம், அந்த பாத மூலத்தில் நாங்கள் எல்லாவற்றையும் சமர்ப்பிக்கிறோம். பாதம், பாத மூலம்னா அர்த்தம் பாதுகைன்னு அர்த்தம். குழந்தை எப்படி தாயினுடைய திருமார்பில் வாய் வைத்து தனக்கு தேவையான அமுதத்தை அது பெறுகிறதோ, அதுபோல எம்பெருமானுடைய திருவடியில் நாம் தலை வைத்து அவனுடைய திவ்ய அனுகிரகமாகிற அமுதத்தை பெறுகிறோம். பாத மூலம் அப்படின்னா அர்த்தம் பாதுகைன்னு அர்த்தம். சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரத்துல எதை காண்பித்தாரோ அந்த விஷயத்தை பட்டத்ரி நாராயணியத்துல குருவாயூரப்பனுடைய பாதார விந்தத்தின் பெருமையாக பாதாதிகேசம் கேசாதி பாதம்னு வர்ணிக்கிறார். டபுள் டமாக்கா உங்களுக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு. இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? பாதுகா சகஸ்ரத்துல நைன்டி பர்சன்டேஜ் ராமாயண ராமாயண விஷயங்கள், நைன்டி பர்சன்டேஜ் பாகவத விஷயம் மற்றும் ஹரிவம்சம், பாகவதம், மகாபாரத விஷயங்கள் டென் பர்சன்டேஜ். அதே போல நாராயணியத்துல நைன்டி பர்சன்டேஜ் பாகவத விஷயங்கள், மீதி டென் பர்சன்டேஜ் ராமாவதாரம் முதலான கதைகள். இப்போ நீங்க ஒரு பக்கம் பாதுகா சகஸ்ரம், ஒரு பக்கம் நாராயணியம், இதை நீங்க வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு பக்கம் ஸ்ரீமத் ராமாயணம், ஒரு பக்கம் ஸ்ரீமத் பாகவதம், இது ரெண்டுத்தையும் பாராயணம் பண்ணின பரிபூர்ணமான பலன் உங்களுக்கு கிடைக்க போறது. இதை விட இந்த வாழ்க்கையில நமக்கு வேற ஒரு நல்விடிவு, நல்ல சுபதினம், நல்ல காரியம் ஒன்று வேற என்ன இருக்க முடியும்? இதை நமக்கு கொடுத்தது நம்முடைய நெல்லை சஹஸ்ரநாம மண்டலி. அட்டையர் ஒர்க். நம்முடைய நெல்லை சகஸ்ரநாம மண்டலியை சேர்ந்த அனைத்து அன்பர்கள், எனக்கு டைரக்டா தொடர்புல இருக்கிறவர் நம்முடைய சிதம்பரம் மட்டும்தான். ஆனா மீதி எல்லா அன்பர்களும் நமக்கு வேண்டியவா. அவ பண்ணக்கூடியதான காரியங்களை நான் ரெகுலரா வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். எவ்வளவு காரியங்கள் பண்றான். பல இடங்கள்ல உலக சாதனை, சத்தம் இல்லாத உலக சாதனைகள் கூட நிகழ்த்தப்பட்டிருக்கு. பல ஊர்கள்ல சிறுவர்கள் பெரியோர்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் பாடுவது, சகஸ்ரநாம பாராயணங்கள் ஏற்பாடு பண்ணுவது, இப்படி பல காரியங்கள் தொடர்ந்து இவ பண்றது ரொம்ப விசேஷம். அதுவும் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடியதான குருஜி சுஜாதா குருஜி, எனக்கு அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருன்னா கிடைச்சா நான் கூட சந்தோஷப்படுவேன், நான் கூட நிறைய கத்துப்பேன். சுஜாதா குருஜி கூட சொல்லிக் கொடுக்கறது ரெடியா தான் இருக்கா. எனக்கு தான் நான் என்ன பண்றது, ஓடிட்டே இருக்கேன், எங்கேயோ ஓடிட்டு இருக்கேன். அவகிட்ட கத்துக்கிற, டைரக்டா கத்துக்கிற பாக்கியம் எனக்கு தான் கிடைக்கல.
உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. இதை நீங்க யூஸ் பண்ணிக்கணும், மிஸ் பண்ணக்கூடாது. வாய்ப்போ இதுவொப்ப மற்றில்லை வா நெஞ்சமே என்று ஆழ்வார் பாசுரம். ஏ நெஞ்சமே, இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கிடைக்காது, இதை விட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்கவே கிடையாது. பெஸ்ட் சமயம் இது, இந்த சந்தர்ப்பத்தை நீ யூஸ் பண்ணு அப்படின்றதாக அதை சொல்றார். அதனால இன்னைக்கு இந்த அற்புதமான சந்தர்ப்பத்துல எல்லாருக்கும் பாதுகா சகஸ்ரம் ஆரம்பமாகுது. நான் ஒரு தொடக்கம் மட்டும் பண்றேன். ஒரே ஒருத்தர் ஆன் பண்ணிக்கோங்க, சுஜாதா குருஜியை மட்டும் ஆன் பண்ணிக்க சொல்லுங்க. நான் சொல்லித்தரேன், இதை ஆரம்பிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் அவகிட்ட நீங்க கத்துக்கோங்க. உம் இதுதான் ஒரு வழி, ஒரு பத்ததி. அவ எப்படி சொல்றான்றதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க அவ சொல்லி கொடுக்கச்சே சொல்லணும். ஆன் பண்ணி, வீடியோ ஆன் பண்ணி, ஆடியோ ஆன் பண்ணி அட்டகாசம் பண்ணக்கூடாது. அமைதியா இருந்து ஆத்மார்த்தமா இருந்து அனுபவித்து ரசிக்கணும். சரியா? ரைட். சுஜாதா குருஜி, இப்ப நான் சொல்றது அவ மட்டும்தான் சொல்லுவா, நீங்களாம் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்ரீமான்
श्रीमान्
வெங்கடநாதார்யः
वेङ्कटनाथार्यः वेङ्कटनाथार्यः
கவிதார்க்கிக.
कवितार्किक।